யோ மக்களே, யோ மக்கள்ஸ், இந்த வீடியோ பாருங்கள் மக்களே மக்களே மக்களே, செம்ம வியூ மக்களே. மரங்களை பாருங்களேன். ஐயோ ஐயோ, அந்த சூரியன் மறைகிறதுக்கும் இங்கே பாருங்க மக்களே மக்களே, இதை விட்டுட்டீங்க மக்களே. இங்கே பாருங்க, ஐயோ ஐயோ, சரியான வியூங்க. இந்த மக்கள் வேற நம்ம வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரத்தில் வந்துடும். எங்கே வந்திருக்கோம்னா நம்ம செக்டர் செவன்டீன் வந்திருக்கோம். இப்போ வாங்க மக்கள், இந்த மரங்களை பாருங்க மக்களே, எவ்வளோ மரம் அப்படியே அடர்த்தியா. ஓ வேற மாதிரி வியூஸ். வாழ்க்கையில் இது மாதிரி தான் பார்க்கணும். ரோடெலாம் அருமையாக இருக்குது மக்களே. இங்கே நாற்பத்தஞ்சில் தான் போகணும் பைக்கு. எத்தனை போகணும் முப்பதில் போயிட்டு இருக்கோம். ஃபோன் எடுத்துக்கிட்டு வீடியோ எடுக்க போகிறதுக்கு அலோடும் இல்லை. போலீஸார பார்த்தானா ஷேக்கே வருவாங்க. இது வரைக்குமே அந்த ரோஸ் கார்டன் தான் இருக்குது மக்களே. நம்ம வந்து என்ன பண்ணணும், இது வரைக்குமே நம்ம வந்து ஃப்ரண்ட் சைடில் போகிறோம். முன்னாடி முதல்ல முன்னாடி முதல் சைடு நம்ம எப்பவுமே ஃப்ரண்ட்டில் தான் காமிக்கணும். ஃப்ரண்ட்டில் தான் உங்களுக்கு காட்டி வரேன். சரி மக்கள், நம்ம இப்போ அங்கே போய் சந்திக்குவோம். இதான் மக்களே என்ட்ரன்ஸ். என்ட்ரன்ஸில் ஃபுல்லாக ஸ்டார்டிங் வந்து இப்படி தான் இருக்குது. மக்கள்லாம் வந்துட்டு இருக்காங்க. ஈவினிங் டைம் வந்திருக்கேன். ஸ்டார்டிங் பாயிண்டில் ஒரு அண்ணன் வந்து கடை வச்சுருக்காரு. ரைட்டிங் நான் மக்களை என்ட்ரன்ஸ்லேருந்து நேராக உள்ளே வந்துட்டேன் மக்களே. ரோஸ் கார்டன், ரோஸ் கார்டன் இங்கே போட்டிருக்கு பாருங்க நம்ம ஒன்று. Rose garden for the information of visitors. பாருங்க, அருமையாக வருது பாக்ஸ் ரோஸ் கார்டன்.
பார்த்தீங்களா, அழகாக இருக்குது மக்களே, அருமையாக இருக்குல்ல. தண்ணி தான் இல்லை. வாங்க அப்படியே நேராக போயிட்டே இருப்போம். ரொம்ப பெருசாக இருக்குது, ஆனால் போயிட்டு வர்றதுக்குள்ளே இந்த மரத்தில் மட்டும்தான் பூ இருக்குது. இது என்ன ரோஸுன்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள் மக்களே, என்ன ரோஸ்ன்னு. அப்படியே சுற்றி விட்றேன், போயிட்டு பார்த்துட்டு வாங்க. இது என்ன மரம்னு தெரியல நண்பா. இதில் மட்டும்தான் பூ நல்லா இருக்குது. இது சொல்லுங்கள் மக்களே, என்ன மரம் என்ன பூ, இது பேர் என்னன்னு தெரியலைங்க. ஒன்றும் போடல, இருக்குது. ஆனால் இதில் தான் நிறையா பூவில் இருக்குது. வேறு இங்கே ஒன்று இருக்குது. என்ன மரம்னு சொல்லுங்கள். என்ன நட்டாசா, இது கேள்விப்பட்டிருக்கேன். பூ இல்லை, ஆனால் இந்த ஒரு பூ இருக்குது மக்கள். இதில் கொஞ்சம் பூ இருக்குது. காலைல வந்தால் என்னமோ என்னமோ பூ இருக்குன்னு நினைக்கிறேன். இது என்ன இருந்ததுன்னா டிஆர் ஜோ, டிஆர் ஜோவா? ஓ, இதுதான் ஜோவா? ஜோ. இந்த பூ பாருங்க மக்களே, இவர் தான் டிஆர் ஜோ. வேற லெவல் மக்களே, சூப்பராக இருக்குது. நான் வேற அடிக்கடி மக்களே மக்களேன்னு சொல்லி சொல்லி உங்களை சாவடிக்கிறேன்னா எப்படி கூப்பிடுறது நீங்களே சொல்லுங்கள். வாவ், சக்கத்தே இருக்குதுங்க இந்த இடம். நல்ல பசுமையாக இருக்குது பாருங்களேன். அந்த மரத்தை பாருங்களேன் சாரி, அந்த மரம் பாருங்கள் எப்படி இருக்குது, அடர்த்த மரமாக இருக்குது பாருங்க. வந்து சுற்றி பார்க்கணும் தான் வாங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இந்த இடமே பாருங்கள், அம்மா அருமையாக இருக்குது பாருங்கள். வெறும் மரம் செடி கொடி தாங்க. அப்படியே போயிட்டுருக்குறேன். இங்கே இன்னொன்று ஒரு இது வச்சுக்கிறாங்க பாருங்கள், எலக்ட்ரிக் சார்ஜு. இதில் இது பேர் என்னன்னு தெரியலையே, இது என்ன சொல்லுங்க? சூரியன்லேருந்து மின்சாரம் தயாரிப்பாங்களா, அது தானே? அதே தான். இந்த ஏரியாலாம் இருக்குதுன்னும் போது எனக்கு இப்போ தான் தெரியுது. கையால் எடுக்குது இல்லை, கையை வேறு வலிக்குது மக்களே. இங்கே பாருங்க, இந்த ஏரியா ஃபுல்லாக வெறும் மரம் தான். இது என்ன மரம் சொல்லுங்க பார்ப்போம்.
முதல் தடவை இப்படி எடுக்கும்போது நம்மளுக்கே ஒரு பக்கு பக்கு பக்குங்குது. இங்கே பாருங்க, ஒரு பாலம், பெரிய மெம்பாலம்லாம் இல்லை, சின்னதாக இங்கே செஞ்சுருக்காங்க. ஏறி பார்ப்போம். அருமை அருமை. ஏ கத்துன்னு ஆசையாக இருக்குங்க, கத்திட்டேன். நல்லா இருக்குதா? இதில் ஒரு வைபும் பண்ண முடியாது, தனிமையாக வந்தால் அப்படிதான். இந்த வியூ பாருங்க மக்களே, எப்படி இருக்குதுன்னு. வேற மாதிரி இருக்குதா? இந்த சூரியன் இங்கே தான் மறையுதா உதிக்குதான்னு தெரியல. ம், மறையுது. இப்படியே போயிட்டே இருந்தா காலு வலி பின்னுது. நானே அவ்வளோதான் நடந்து வந்துட்டேன். இந்த மரத்தை பாருங்க மக்களே, சடை பின்னிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது இந்த மரத்தை பார்க்கும்போது. நானே இப்போ தான் அந்த மரத்தை பார்க்குறேன். நானும் இங்கே பத்து வருஷம் இருக்கிறேன். நானே இப்போ தான் அந்த மரத்தையே பார்க்குறேன். இன்னொரு ஜைஜாண்டிக்காக ஒரு மரத்தை காட்ட பாருங்க. இப்போ அப்படியே பாருங்க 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 பாருங்க, வேற மாதிரி வந்ததுலே நல்ல ஒரு வியூனே தான். ஓஹோ ஹோ ஹோ, செம்மையாக இருக்கு பாருங்க. மஞ்சள் கலரில் ஒரு மரம். தவையோட ம பூ தான் அதிகமாக இருக்குது, அதனால் வந்து அந்த மஞ்சளாக தெரியுது. இந்த மரத்தோட பேர் என்னன்னு தெரியலையே, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள் மக்களே. ஒன்று இல்லை ரெண்டு இல்லை நாலஞ்சு மரம், ஒரு லைன் ஃபுல்லாக அந்த மரம் தான். இப்போ இந்த வியூ மட்டும் பாருங்களேன். கீழே மஞ்சள், நான் மஞ்சள் சட்டை, மரமும் மஞ்சள், அருமையான ஒரு வியூ. ஆ இன்னொன்று வந்து இந்த பார்க்கோட டைமிங் பார்த்தீங்கன்னா காலைல வந்து எட்டு மணிலேருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் டைமிங் மக்களே. இந்த ஏரியாவுக்கு வீடியோ அதிகமாக எடுக்க முடியல. என்ன காரணம்னா எல்லாம் வெறும் லவர்ஸு கப்பல்ஸாக அதிகமாக உட்காந்துக்கிறாங்க. அதே நம்ம எடுக்க போய் அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை ஆகும்னு சொல்லிட்டு நான் வீடியோ அதிகமாக எடுக்கல. இல்லை ஒன்றுமே இல்லாத இடத்து, யாருமே இல்லாத இடத்த நின்றுட்டுருக்குறேன். இதில் மெயின் பாயிண்ட் என்னென்னா மஞ்சள் சட்டை, மரம், அதுதான் மெயின். வேறு ஒன்றும் இல்லை மக்களே, இங்கே பார்க்குற மாதிரி ஒன்றும் பார்ப்போமே.
பூலாம் செ இது செத்து போயிடுச்சு, அதான் வேறு ஒன்றுமே இல்லை. சீசன் இல்லைங்க இந்த டைம். சீசனில் தாங்க பூலாம் பூத்துருக்கும். பூ ஒன்றும் இல்லை, வேறு ஒன்றும் இல்லை. இங்கே பாருங்க, ஒரு பூவுமே இல்லை, எல்லாமே செத்து போயிடுச்சு எல்லாமே. இங்கே பாருங்க, இங்கேயும் பூ இல்லை, அங்கேயும் பூ இல்லை, பூவே இல்லை. திரும்பி ஒரு வீடியோ போட்டுரும். திரும்பி ஒரு பாலம். பசங்க சின்ன சின்ன பசங்க விளையாடுறதுக்கும் இங்கே நல்லா பார்க்கில் சின்ன சின்ன எல்லாம் பண்ணுவாங்க. பசங்க ஓடுறாங்க பாருங்க. இது ஒரு பாலம். செம்மையாக கட்டுருக்காங்க அந்த டிசைனாக பாருங்களேன். இப்படி போகணுமா, அப்புறம் இப்படி போகணுமா, அப்புறம் திரும்பி இப்படி போகணுமா. சின்ன பசங்களுக்கு வந்து ஒரு என்ஜாய்மெண்ட்டுக்காக கட்டுருக்காங்க பாருங்க. திரும்பி இப்படி போகணும், திரும்பி இப்படி போகணும், திரும்பி இப்படி போகணும். நேராக போட்டிருந்தா ஒரே ரோடு தான். எதுக்கு இப்படி? அடா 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 அடா. இப்போ அங்கே எதுக்கு நான் போயிட்டு இருக்கேன்னா, சூரியன் மறையிற பக்கம் உங்களுக்கு காட்டலான்னு தான் போயிட்டுருக்குறேன். அந்த இதுதான் தெரியும்னு நினைக்கிறேன் நல்லா. இங்கே பாருங்க, மறைஞ்சிருச்சு அடுக்கணும். மக்கள் சரியான வியூ, வேற லெவலுங்க. வடக்கன்ஸ் மத்தியில் நம்ம ஒரு தமிழ் நடந்து போய்கிட்டே இருக்கோம். அதெல்லாம் நம்மளே தான் பார்க்கணும், அவனால நான் கண்டுக்க மாட்டேன். நமக்கு முக்கியம் நம்ம சேனல் சக்தி விலாக்ஸ். அருமையாக இருக்குது. ஃப்ரண்ட் கேமரா எடுக்கிறேன், ஆனால் அவ்வளோக்கு அந்த ஒரு இது இல்லை. அருமையாக இருக்குங்க மக்களே. இதோட எண்டுங்க. லாஸ்ட்டே ரொம்ப நேரம் நடந்து வந்து எவ்வளோ தூரம் நடந்து வந்துட்டேன், முடிஞ்சிருச்சு. பின்னாடி வந்து ஃபுல்லாக முடிஞ்சிச்சு. சண்டிகருக்கு வந்தீங்கன்னா சண்டிகர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பத்து ரூபா ச பத்து ரூபாங்கிற இதோட எண்டிங் முடிஞ்சிச்சு மக்களே. இதான் லாஸ்ட் எண்டு. பத்து ஏக்கரில் ஃபுல்லாக வந்தாச்சு பாருங்க.
அப்படி சண்டிகர் நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு அட்ரஸ் சண்டிகர் ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கின உடனே அங்கேருந்து ஒரு ஆட்டோ பிடிச்சிங்கன்னா நூறுரூவாவில் நூறுரூவா கொடுத்தீங்கன்னா நேராக உங்களை வந்து ரோஸ் கார்டன் சொன்னீங்கன்னா ரோஸ் கார்டன் வந்து விட்ருவாங்க. காலை எட்டு மணிலேருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் இங்கே அலோட் இருக்குது. அப்போ நீங்கள் வரணும், இந்த இடத்தெல்லாம் சுற்றி பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வர்ற டேட்டு டைமிங்கு நாலு கிழமெல்லாம் எதுவும் இல்லை. சீசன்னு ஒன்று இருக்குது. அந்த சீசன் எதுனா டிசம்பர் மாதம், ஜனவரி மாதம், இந்த மாதத்தில் குளிர் டைமில் நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே இருக்கிற அதிக நிறையா பூக்கள் நிறையா இருக்கும், நல்லாயிருக்கும், கூட்டமாகவும் இருக்கும். இப்போ ஒன்றுமே இல்லைங்க, எல்லாம் காஞ்சி அடிக்கிற வேலை செய்யும். இப்போ தெரியுமா, இன்றைக்கி வந்து சண்டிகரில் வந்து ஃபோர்ட்டி சிக்ஸ் டெம்பரேச்சர் போய்ட்டுருக்குது ப்ளஸில். அதனால தான் ஒன்றும் முடியல, நடக்க முடியல, காலு கையெல்லாம் வலி. இதெல்லாம் சாயங்கால டைமில் வந்தோம், அப்பயும் ஒருத்தரையும் இல்லை, கூட்டமே இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா அதான் உண்மை. ஓகே மக்கள்ஸ், போயிட்டே பேசலாம். மரங்கள் தாங்க, மரம் எதுக்கு சண்டிகர் இப்படி இப்போ நல்லா பசுமையாக இருக்குது? மரம் மரம் மரம், எங்கே பார்த்தாலும் உங்களுக்கு மரமாகவே தான் இருக்கும். இதெல்லாம் என்ன பூன்னு தெரியல. இது ஐஸ்பர்க். ஐஸ்பர்க்னு பூவா? ஆமாம் மக்களே, இது மட்டும்தான், இந்த பூ மட்டும்தானே பூத்துருக்குது. ஐஸ்பர்க் மட்டும்தான் இருக்குது. என்னமே என்னால் பூவை பார்த்தா பாட்டுலாம் வருது தன்னால். நான் என்ன பண்ணுறது உங்களால்? கிளே ஸ்வீட் என்னங்க அது, வாட்டர் ஸ்போர்ட், ஸ்வீட் வாட்டர் போஸ்ட்டா? எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குது, வேற மாற்றி மாற்றி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, ஃபுல்லாகவே ரோஸ் தான். இந்த மூலிகை செடி, மூலிகை மரங்கிறாங்களே, இதில் எது மூலிகை மரம் எது மூலிகை செடின்னு தெரியல. ஒரு போர்டை வச்சுருக்காங்களா? ஒன்றுமே இல்லைங்க மக்களே. குருவிலாம் பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. மயில் கத்துது, சவுண்டு கேட்டிங்களா? மயில் கத்துதா இல்லை அங்கே இருக்கிற நம்ம குழந்தைகள் கத்துறாங்கன்னு தெரியல. இந்த மரம் தான் என்ன மரம்னு தெரியல. நான் வந்ததுலேருந்து எனக்கு கண்ணில் குறியாகவே இருக்குது. குதிரை வால் மாரி பின்னி போட்ட மாரி இருக்குது பாருங்க. இது என்ன மரம்னு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்ச சொல்லுங்கள். அருமையான கட்டிங்ஸ் பண்ணி இருக்காங்க. இவன் தாங்க எங்கே பார்த்தாலும் எல்லா இடத்துலையும் இருக்கிறான். சக்க குத்துங்க அப்பா, கையில் குத்துச்சிங்க. இது என்ன பூன்னு தெரியலையே. இவர் நல்லா அருமையாக பூத்துருக்காருப்பா. இவர் இவருக்கு போர்டும் இல்லை, ஒன்றும் இல்லை. இருக்கு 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 இருக்கு. வாங்க.
சின்ன சின்ன போர்டாக வச்சுருக்காங்க. என்ன அங்கே இருக்குது? Bed queen, bed queen, wow very nice. ஹிந்தியில் இருக்குது, பூ உடைச்சா ஐநூறுரூவா ஃபைனு, அப்படி தான் இருக்கும். யாரா என்னோட தருவாங்க இருக்கும். இது என்னது? அல்லி மலர் ஒன்று இருக்குது, டஸ்ட்பின் இருக்குது. இது காலா ரெட்டான். ஆடக்கே முடிஞ்சிருச்சு. சரி மக்களே, நம்ம அப்படியே நம்ம ஏரியாவுக்கு போவோம். திரும்பி போயிட்டுருக்குறோம். இருட்டாயிடுச்சு. அப்புறம் திரும்பி திரும்பி இருட்டில் எடுத்துகிட்டு இருந்தாலும் மூஞ்சும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. அதனால் பாதி தூரம் வந்துட்டோம். மூச்சு வாங்குது. இன்றைக்கி இந்த அருமையான ரோஸ் கார்டனை சுற்றி பார்த்தோம். நாளைக்கு எங்கே போகிறோன்னா நாளைக்கு வீடியோவில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் அமைக்கிடுங்க. அடுத்த வீடியோ வரும். இனிமேல் டெய்லி வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். நானும் போட்டுக்கிட்டே இருக்கிறேன், நீங்கள் பார்த்துட்டு பாய். மெயினு இந்த இந்த அண்ணன் ஃபோட்டோ பிடிக்கிறத மட்டும் பாருங்களேன். இந்த மரத்தை தூக்குற மாதிரி ஃபோட்டோ பிடிக்கிறாரா, இல்லை மரத்தை பிடிக்கிற மாதிரி ஃபோட்டோ பிடிக்கிறாரா, ஒன்றும் புரியல. இதுதான் நம்மளோட மனிதர்கள். இது கஜப்கா பேடம். அது இப்போதான் அந்த அண்ணன் சொன்னார், கஜப்கா பேடுங்க, கஜப்கா பேடு அப்படின்னு அவர் சொன்னார். என் காதில் விழுந்து. இது பேர் கஜப்கா பேடம். ஓகே, இந்தாண்ட சைடெலாம் வெயில் அடிக்கிற மாதிரி இருக்குது. இங்கேயாண்ட சைடில் ஒன்றுமே இல்லாத மாதிரி இருக்குது. நம்ம அந்த லைனாக வரோம், இப்போ இந்த லைனாக போகலாம். ரைட் சைடில், லெஃப்ட் சைடில் வந்துட்டு ரைட் சைடில் போகணும். அதுதான் இங்கே பயங்கரம். ரைட் சைடில் வந்து லெஃப்ட் சைடு போனால் உங்களுக்கு போக முடியாது, அந்த ஒரு இது கிடைக்காது. லெஃப்ட் சைடில் வந்து ரைட் சைடில் போங்க. இந்த வழியை ஏதோ போட்டிருக்குங்க, செவன் பிளாசான்னு. இது எங்கே போகுது? அங்கே போயிட்டு வந்துடலாமா? ஆமாங்க, இங்கே ஒரு சுரங்க பாதை கீழே வந்து பாதை, அதில் வந்து ஆமாம் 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 ஒரு நல்ல ஒன்று மெயின் இது ஒன்று இருக்குது, அங்கே தான் போகுது இந்த பாதை. அங்கே போகலாம். அங்கே லைட்டிங்லாம் போட்டு கீழே பசங்க டான்ஸ் ஆடிட்டு இருப்பானுங்க. இங்கே எந்த வழியாக போகிறதுன்னு தெரியல.
அதை தான் மெயின் உங்களுக்கு காட்டினா தான் நம்ம நானே மறந்துட்டேன். இந்த ஏரோ மார்க் பார்த்தேன் ஞாபகமே வந்துச்சு. அங்கே தான் போயிட்டுருக்குறோம். நேரம் ஆகிடுச்சுங்க ரொம்ப. இருட்ட போயிடுச்சு. ஏழு ஏழரை இருக்குமா டைமு? ஆமாம், இந்த ஏழு மணிக்கெலாம் இருட்டிடும். ட்ரைபேடு வாங்கணுங்க, கையால் பிடிக்க முடியல. நானும் என்னமோ கையாலே பிடிச்சிட்டு வரேன், ஒன்றும் முடியல. ட்ரைபேடு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ அந்த இடத்த காட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்களா? இது உள்ள தான் போக வரோம். ஆமாம், இப்படி ஒன்று இருக்குன்னு நினச்சி கூட பார்த்துக்க மாட்டீங்களா? வேற மாதிரி வேற மாதிரி. ஹூ, வந்ததுக்கு இந்த இடம் பயங்கரமாக இருக்குதுங்க. லைட் நான் சொன்ன லைட் இருக்கணுங்களா? இருட்டு நைட்டு அவ்வளோ தாங்க அருமையாக இருக்குது. ஐயோ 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 ஐயோ. ஹூ, இங்கே பாருங்க. இவர் என்னன்னு சொல்லுங்கள். இவர் தான் மயில். அவர் மயில். இவர் ஏதோ பண்ணிருக்காங்க ஹார்ட் ஆட்டுக்கு. இவர் ஏதோ கோட் மான் மான் சாரி. மெயினே இது உள்ளதாங்க இருக்குது. சவுண்டு கேட்குதா? இது என்னன்னு தெரில. ஒரு சப்வே மாரி சூப்பராக இருக்கும். ஆ, வேற மாதிரி மகளே. எல்லாரும் இங்கே தான் டான்ஸ் ஆடுவாங்க நோட்டுக்கு. சாயங்காலம் வந்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். வந்தீங்கன்னா இந்த இடத்த மட்டும் விட்டுறாதீங்க, இங்கே வந்துட்டு போங்க. இங்கே பாரு, டான்ஸிங் கோரியோகிராஃபிங் எல்லாமே இங்கே பண்ணுவாங்க. என்ன இடமே வேற மாதிரி இருக்குது. இவர் என்ன தெரியல. பெயிண்டிங் பெயிண்டிங் பெயிண்டிங்க ஆ பெயிண்டிங் பெயிண்டிங் மக்களே, பெயிண்டிங் எல்லாமே பெயிண்டிங் தான்.
பசங்க படிக்கிற பசங்கள்லாம் பெயிண்டிங் பண்ணிக்கிறது கிறிஸ்மஸ் அருமையாக இருக்குல்ல, சின்ன பசங்களாக இருக்கிறாங்க. I love voting. Voting இப்போ ஜூன் ஒன்றாந்தேதி சண்டிகரில் ஓட்டுங்க, அதனால அந்த இது I love voting, I love voting. செம்ம கூட்டமாக இருக்குது. செம்ம வைவாக இருக்குங்க. சிங்கர் பாட்டு பாடுறாருங்க அவர். நானும் வேறு ஏதோ நினச்சேன், பாட்டு பாடிட்டு இருக்காரு அந்த அண்ணன். ஓ, நல்ல வயசுங்க. கொஞ்ச நேரம் பாட்டு அப்படியே கேளுங்க, ஹிந்தி பாட்டு தான். இந்த சின்ன பையனை பாருங்களேன். ஓகே மக்கள்ஸ், பார்த்தாச்சு, பார்த்துட்டு கிளம்பி போயிட்டே இருக்கிறோம். அந்த ஏரியா பார்த்துட்டு நம்ம நல்லா நல்லா சாங்லாம் ஹிந்தி பாட்டாக இருக்குது. உங்களுக்கு என்ன புரியும் புரியும்னு தெரியல, எனக்கு சரியாக புரியல. ஓ, இப்போ ஏதோ ஒரு ஜோ மஞ்சளி அப்படின்னு ஒரு பாட்டு, மஞ்சளின்னு ஒன்றும் புரியல. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா எங்கே நான் வந்துருக்குன்னா, இந்த ரோஸ் கார்டன்லேருந்து ஒரு சைடில் வந்து இந்த இந்த ஒரு பாலம், அந்தாண்ட சைடில் போகிற ஒரு பாலம் இருக்குது. அந்த பாலத்துக்கு கீழே வந்து இதேமாதிரி ஒரு சப்வேல வந்து போட்டு வச்சுருக்காங்கன்னா அருமையாக இருக்குது. அதனால தான் ஓகே மக்கள்ஸ், நம்ம பார்த்துட்டு கிளம்பிட்டோம். நம்ம வீட்டுக்கு போக வேண்டியதான். இங்கே பாருங்க, ஃபுல் ரோவே தான் ரோஸ் கார்டன். இருட்டாயிடுச்சு, சீக்கிரம் கா வீட்டுக்கு போகணும். ஓகே மக்கள்ஸ், பாய், டாட்டா, see you. Sakthi விலாக like, share, comments டக்கு டக்கு தட்டி விட்டு போயிட்டே இருங்க. இனிமேல் அப்டேட் வந்துகிட்டே இருக்கும். ஓகே, பாய். லைட்டு வெளிச்சத்தில் பாருங்கள், எம்மா அருமையாக இருக்குன்னு. சாரி மக்களே, ஸ்டார்டிங் என்ட்ரன்ஸில் இது இருந்து எடுக்க மறந்துட்டேன். ஸ்டார்டிங் இதை எடுத்துருக்கலாம். இது ரொம்ப இருட்டாயிடுச்சு. அருமையாக இருக்கு. ஆனால் வாடை பயங்கரமாக அடிக்குதுங்க. தண்ணி சரியாக மாற்றலையே இருக்குது. ஃபுல்லாக சுற்றிட்டு வந்தாச்சு, வெளியில் வந்துட்டோம். இருட்டும் ஆகிடுச்சு. இப்போ நேராக நம்ம வீட்டுக்கு போக வேண்டியதான்.